அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரை கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. அது நல்லா உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா ஒரு 5 தடவை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு. அப்போ தான் அந்த சிக்கன் ஸ்மெல்லெல்லாம் சுத்தமாக போயிடும். இனி அந்த சிக்கனில் கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கிறோம், கொஞ்சம் சிக்கன் பொடி போட்டுக்கிறோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் போட்டுக்கிறோம், கொத்தமல்லி பொடி 1 ஸ்பூன் போட்டுக்கிறோம், எலுமிச்சம்பழம் ஒரு குட்டி இது அரை மூடி அப்படியே புழிஞ்சு விட்டுக்கிறோம். சிக்கன் கலவா உப்பு, சிக்கன் கலவை இப்போ கொஞ்சமாக போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கிறோம். நல்லா கலக்கி இப்படி வச்சிட்டோம்னா ஒரு 2 மணி நேரம் கழித்து செஞ்சாலுமே அப்படியே இருக்கும். ஒரு துளி கூட ஸ்மெல் வராது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அதுக்காக நல்லா கலக்கி இது இப்படி வச்சுக்கிறோம். இது அரைச்சி ஊற்றுறதுக்கு ஒரு மூடி தேங்காய், கொஞ்சம் முந்திரி, இது வெங்காயம், தக்காளி. இதை போய் வெட்டிட்டு வந்துடுறேன். அதுக்குள்ளே சிக்கன் கொஞ்சம் நேரம் ஊறிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாங்க. இப்போது 2 வெங்காயம், 2 தக்காளி, தாளிக்கிறதுக்கு 2 மிளகாய், கொஞ்சம் கருகாப்பந்தழை, 3 கிராம்பு, ஒரு பட்டை, 3 ஏலக்காய் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இனி தாளிச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணையும் உள்ளே போட்டுடலாம்.
அவ்வளோதான். அடுப்பு கொஞ்சம் மட்டா பண்ணிக்கலாம். அந்த ஏலக்காய் நல்லா உப்பி வரையில் கருகாப்பிலையும் மிளகாயும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் போட்ட கடைசியில் அடுப்பு கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். இனி தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி 2 தக்காளி போட்டிருக்கிறேன். 2 தக்காளி, 2 பெரிய வெங்காயம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கறியிலையும் முதல்ல கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறோம். இதுக்கு கொஞ்சம் உப்பு போடுறோம். கறி நல்லா அரை மணி நேரம் மாட்டம் ஊறிடுச்சு. நல்லா ஊறுனாவே நல்லா டேஸ்ட் அருமையாக இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதுலேயே சோம்பு கொஞ்சம் போட்டு அரைச்சி வச்சுருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூடயே மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போது வரமிளகாத்தூள் அது ஒரு ஸ்பூனாட்டம் போட்டுக்கலாம். அப்போ தான் காரம் நல்லா இருக்குது.
தேங்காயும் முந்திரியும் போட்டு அரைச்சி வச்சாச்சு. இது கடைசியில் உள்ளே ஊற்றுறதுக்கு இருக்கட்டு. மிளகாத்தூள் போட்டாவே கொஞ்சம் எப்பவும் அடி பிடிக்கிற மாதிரி ஆகுது. அப்போ அடுப்பை கொஞ்சம் மட்டு பண்ணிக்கணும். நல்லா தக்காளியும் நல்லா தட்டி விட்டுட்டு இனி நாம் ஊறி இருக்கிற கறியை உள்ளே போட்டுக்கலாம். கறி ஊறின பூசியவே கொஞ்சம் அலாசி அந்த தண்ணி உள்ளே ஊற்றிக்கலாம். இதுக்கு ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி பொடி, கறிக்கு சிக்கன் பொடி முதல்லயே ஊற வச்சுருந்தோம். இதுக்கு கொஞ்சம் சிக்கன் பொடி போட்டுக்கலாம். குழம்புக்கு மறுபடியும் கொஞ்சம் உப்பு. நல்லா ஒரு 20 நிமிஷம் வேகிட்டு மூடிடலாம். நல்லா ஒரு 20 நிமிஷம் கழித்து மறுபடியும் ஓகேங்க. இனி சிக்கன் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கலாம்.
எலுமிச்சம்பழமெல்லாம் ஊற்றி ஊற வைக்கிறதுனால எவ்வளோ நேரம் வெந்தாலும் சிக்கன் உடையாது, அப்படியே தான் இருக்குது பீஸு. இனி அரைச்சி வச்ச முந்திரியும் தேங்காயும் உள்ளே ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி அலாசி ஊற்றிக்கலாம். சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இப்படி ஊற வச்சு செஞ்சால் பிரியாணிக்கும் இதே மாதிரி ஊற வச்சு இதே பக்குவத்தில் செஞ்சோம்னா அருமையாக இருக்குது பிரியாணியும். சரிங்க, தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் இப்போ எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். டிவி பார்த்துட்ருக்குறாங்க, கொண்டு கொடுத்து பார்க்கலாம் என்ன சொல்கிறாங்கன்னு. எங்கள் வீட்டில் ஒரு குட்டி நாய் இருக்குதுங்க, அதுக்கு காலெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்குறாங்க. அவ்வளோதான், கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஏங்க இதை அப்படியே சாப்பிட்டு பாட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. பாரு, எங்கள் வீட்டு டாமி எப்படி படுத்துட்டு இருக்குதுன்னு பாருங்கள். நாங்கள் நிலவு தாண்ட மாட்டோம், அப்படியே தான் இருப்போம். சிக்கன் ஸ்மெல்லெல்லாம் மோப்பம் பிடிச்சிட்டு அப்படியே படுத்துட்டு இருக்குது. சூடாக இருக்குது, சாப்பிட்டு பாட்டு சொல்லுங்க. ஆ பாரு டாமி பார்க்கறது பாரு, எங்கடா நம்மளுக்கு போடாத கொண்டாந்து வீட்டில் கொடுத்துட்டாங்களே. இரு இரு உனக்கும் கொண்டு வருவேன். ஏய் தடி, உள்ளே வந்தேன்னா தடி. ஆ அப்படி படுத்துக்கோ.
மேடம், என்ன மேடம், என்னவா இருந்தாலும் அவர் ஒரு ஆம்பளை. அதுவும் உங்களை மாதிரியே ஜமீன் பரம்பரை.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
அவரை போய் நீங்க இப்படி எல்லாம் பேசலாமா மரியாதை இல்லாம? எந்த பரம்பரையா இருந்தா என்ன, என் அழகுக்கு முன்னாடி இதெல்லாம் கால் தூசிக்கு சமம்.
சூப்பர், அருமையாக இருக்குது.
ஏதாவது
ஓகேங்க, இந்த வீடியோ ஓகே ஓகே, thank you.
ம், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.